ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. நீர்நிலைகள் சூழுகின்ற நின்ற கோலத்தை கண்டால் பேரும் புகழும் கொடுத்திடுவான் ரெங்கநாதனே. நீர்நிலைகள் சூழுகின்ற நின்ற கோலத்தை கண்டால் பேரும் புகழும் கொடுத்திடுவான் ரெங்கநாதனே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. இருந்த கோலத்தில் இருந்து அவனும் பெருந்தனத்தையே நமக்கு குறைவில்லாமல் கொடுத்து மனதை நிறைய வைப்பானே. இருந்த கோலத்தில் இருந்து அவனும் பெருந்தனத்தையே நமக்கு குறைவில்லாமல் கொடுத்து மனதை நிறைய வைப்பானே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. படிப்படியாய் ஏறி சென்று மலையின் மீதிலே கிடந்த கோலத்தின் அழகை காண கண்கள் பத்தாதே. படிப்படியாய் ஏறி சென்று மலையின் மீதிலே கிடந்த கோலத்தின் அழகை காண கண்கள் பத்தாதே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. திருமலைக்கு சென்று வந்தால் திருப்பம் வருமே, திருநீர்மலை சென்று வர பெருகும் இன்பமே. திருமலைக்கு சென்று வந்தால் திருப்பம் வருமே, திருநீர்மலை சென்று வர பெருகும் இன்பமே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. நம்மை பற்றி பெருமை பேச ஒன்றுமே இல்லை, இறைவன் பெருமை பாடி பாடி பதம் பணிவோமே. நம்மை பற்றி பெருமை பேச ஒன்றுமே இல்லை, இறைவன் பெருமை பாடி பாடி பதம் பணிவோமே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே. நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே.